இன்னைக்கு என் தாத்தாவை தரையில உட்கார வச்சு தரையில உட்கார வச்சு சாப்பாடு வைக்கிறாங்க. ஏன் அவரும் மத்தவங்களுக்கு சமமா சேர்ல உட்கார்ந்து சாப்பிட்டா என்ன ஆகிட போகுது? இதெல்லாம் யார் சாமி சொன்னது? எனக்கு புரியல. ஆனா ஒண்ணு மட்டும் புரியுது, சத்தியமா எந்த சாமியும் இதை உருவாக்கி இருக்காது. சாமியோட பேர்ல மனுஷங்க தான் இது எல்லாத்தையும் உருவாக்கி ஒருத்தர் ஒருத்தர் பிரிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படிதான் என் வீட்லயும் என் மனசு காயப்படுத்திட்டு இருக்காங்க சாமி. என்னால இதை என் பாட்டிக்கிட்ட கூட சொல்ல முடியல. சொன்னா சொந்த வீட்லயே இப்படி இருக்காங்களேன்னு அவங்க மனசுதான் கஷ்டப்படும். அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம உங்ககிட்ட வந்து புலம்பிட்டு இருக்க.
என்னம்மா பவித்ரா, கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு, ஏதாவது பிரச்சனையா?
அப்படிலாம் ஒன்னும் இல்ல சாமி.
உன்னை வார வாரம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் முகத்தை பார்த்தா தெரியாது நீ என்ன மனநிலையில இருக்கன்னு. சரி, உன்னோட பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொல்லலனாலும் பரவாயில்ல, அத சாமி கிட்ட சொல்லிட்டல்ல, கவலையே படாத. உன்னோட பிரச்சனையில இருந்து உன்னை காப்பாத்த சாமியே ஏதாவது ரூபத்துல வந்து உன்னை காப்பாத்தும். நம்புறவங்களுக்கு தெய்வம் கண்டிப்பா கை கொடுக்குமா. உனக்கும் நடக்கும், நம்பிக்கையோட இருமா, எல்லாம் சரியாயிடும். இந்தம்மா ஆரத்தி எடுத்துக்கம்மா. எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூடி வாழ வாழ்த்தியருளும் அம்பிகையே போற்றி, ஆதிசக்தியே போற்றி.
ஹலோ,
பவி, நான் மனோ பேசுறேன்.
சொல்லு மனோ.
எங்க இருக்க?
கோயில்ல.
ஓ, அர்ஜுனுக்காக விளக்கேத்த போனியா?
ம், ஆமா.
அப்ப நாள்ல இருந்து விளக்கேத்த வரமாட்டேன்னு சாமி கிட்ட சொல்லிட்டு வந்துரு.
ஏன்,
ஏன்னா அர்ஜுன் தான் வரப்போறானே.
என்ன சொல்ற மனோ?
ஆமா பவி, அர்ஜுன் படிப்பை முடிச்சுட்டு ஃபிளைட் ஏறிட்டான். நாளைக்கு இங்க வந்துருவான். அது மட்டும் இல்ல, உனக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்கு.
என்ன சர்ப்ரைஸ்?
அட சொன்னா என்ன சர்ப்ரைஸ் இருக்கு, கிளம்பி வா, உனக்கே தெரியும்.
ம், சரி, நான் வரேன்.
உன்னோட பிரச்சனையிலிருந்து உன்னை காப்பாத்த சாமியே ஏதாவது ரூபத்துல வந்து உன்னை காப்பாத்தும்.
பூசாரி ஐயா சொன்ன மாதிரி எனக்காகவே அர்ஜுன் வரான்னு நினைக்கிறேன். இது போதும். இனிமே என் வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இருக்காது.